பழம்பெரும் நடிகை ஜமுனா வாழ்க்கை வரலாறு. நடிகை ஜமுனா 1936 ஆகஸ்ட் 30 கர்நாடக மாநிலம் ஹம்பியில் பிறந்தார். இவரது தந்தையின் பெயர் ஸ்ரீனிவாசன் ராவ். இவரது தாயார் கௌசல்யா தேவி. இவங்க பெரும் வணிக குடும்பத்தை சார்ந்தவங்க. இவரது அப்பாவும் அம்மாவும் கலப்பு திருமணம் செய்து கொண்டவர்கள். அதனாலேயே இவங்க கர்நாடகத்தை விட்டு ஆந்திராவில் வந்து தங்கியிருந்திருக்கிறார்கள். ஜமுனா பள்ளியில் நன்றாக படித்ததால் அவரை மருத்துவராக்க விரும்பிய அவரது தந்தை அது குறித்து ஆலோசனை பெற தனது நண்பர் டாக்டர் கரிக்காப்பட்டி ராஜாராவிடம் மகளை அழைத்து சென்றிருக்கிறார். கரிக்காப்பட்டி ராஜாராவ் நவீன தெலுங்கு சினிமாவை உருவாக்கிய சிற்பிகளில் ஒருவர். புராணத்தில் உழன்று கொண்டிருந்த தெலுங்கு சினிமாவை சமூக சீர்திருத்த கதைகளை நோக்கி மடை மாற்றியவர். ஜமுனாவின் அழகையும் துருதுருப்பையும் பார்த்த அவர் தனது நாடகத்துல சின்ன வேடத்தில் இவரை நடிக்க வைத்திருக்கிறார். நடிகை ஜமுனாவின் இயற்பெயர் ஜனாபாய். ஆனால் ஜாதகத்தின்படி இவருக்கு ஒரு நதியின் பெயரை சூட்டினால் நல்லது அப்படின்னு ஜோசியக்காரங்கெல்லாம் சொன்னதுனால ஜமுனா என்று பெயரை மாற்றியிருக்கிறார்கள். கரிக்காப்பட்டி ராஜாராவ் இயக்கிய நாடகத்தில் நடித்த ஜமுனாவின் புகைப்படம் ஒன்றை இந்தியின் புகழ்பெற்ற ஒளிப்பதிவாளர் VN Reddy என்பவர் பார்த்திருக்கிறார். இவர் ஆந்திராவின் நர்கீஸாக புகழ் பெறுவார் அப்படின்னு கணித்தாராம். ஜமுனாவை தானே திரையில் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்துல 1953 தனது புட்டில்லு என்ற படத்துல அவரை நாயகியாக மாற்றினார் கரிக்காப்பட்டி ராஜாராவ். அடுத்த வருடம் பணம் படுத்தும் பாடு என்ற படத்துல ரெண்டாவது கதாநாயகியாக நடித்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மராத்தி மொழிகளில் வெளியான இந்த படம் தோல்வி அடைந்த படம்னு சொல்லணும். நடிகை ஜமுனாவுக்கும் நடிகை சாவித்திரிக்கும் எப்படி தொடர்பு ஏற்பட்டது அப்படின்னா, ஜமுனாவிற்கு 7 வயதாக இருந்தபோது ஆந்திராவில் நாடகம் நடிக்க வந்த சாவித்திரியை நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தங்குமிடம் இல்லாம ஜமுனாவின் வீட்டில் தங்க வைத்திருக்கிறாங்க. நீ நாடகத்தில் நடிக்கலாமே அப்படின்னு ஜமுனாவுக்கு நடிப்பு ஆர்வத்தை தூண்டிய சம்பவம் அந்த காலகட்டத்தில் தான் சாவித்திரி மூலமாக உண்டானதாம். பள்ளி நாடகங்களில் நடிக்க காரணமாக இருந்த 2 பேர்ல சாவித்திரியும் ஒருவர். இன்னொருவர் ஆசிரியராக இருந்து நடிகரான கொங்கரா ஜக்கையா. அந்த சாவித்திரியே ஜமுனா நாயகியாக வலம் வரவும் காரணமாக இருந்தவர். தெலுங்குல NT Ramarao, Akkineni Nageswara Rao, தமிழில் சிவாஜி, எம்ஜிஆர், ஜெய்சங்கர் உட்பட அனைத்து முன்னணி நடிகர்களுடனும் ஜமுனா நடித்தார். அம்மா கௌசல்யா தேவி கர்நாடக இசை பாடகி என்பதால் சின்ன வயதிலேயே வாய்ப்பாட்டு முறையாக கற்றுக்கொண்டது நடிப்புக்கு பெரும் உதவியாக இருந்திருக்கிறது. 1957இல் சிவாஜியுடன் நடித்த தங்கமலை ரகசியம் படத்துல இடம்பெற்ற அமுதை பொழியும் நிலவே பாடலுக்கு ஜமுனா உதட்டசைத்து நடித்தார். இந்த பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஜமுனாவின் புகழை கொண்டு சேர்த்திருக்கிறது. அறிஞர் அண்ணா கதையில் தயாரான தாய் மகளுக்கு கட்டிய தாலி படத்துல எம்ஜிஆர் ஜோடியாக நடித்தார். அவரது நடிப்பு திறமையை முழுமையாக கொண்டு வந்த இன்னொரு படம் ஜெய்சங்கருடன் நடித்த குழந்தையும் தெய்வமும்.
தெலுங்கில் 200க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த ஜமுனா 1953 தனது புட்டிலு என்ற முதல் திரைப்படத்தில் சுசிலா என்ற கதாபாத்திரத்தில் நடிக்கும் பொழுது இவருக்கு வயது வெறும் 16. இவர் 1954 ரோஹிணி பிக்சர்ஸ் தயாரிப்பில் பணம் படுத்தும் பாடு என்ற தமிழ் திரைப்படத்தில் இவர் நடிக்கும் பொழுது இவருக்கு வயது 17. 1955 விஜயா நிறுவனம் தயாரித்த மிஸ்ஸியம்மா என்ற தமிழ் திரைப்படத்தில் சீதா என்ற கதாபாத்திரத்தில் சாவித்திரியின் தங்கையாக இளமை துள்ளலோடு நடித்த ஜமுனாவை பட்டி தொட்டியங்கும் கொண்டு சேர்த்தது இந்த படம். இந்த படத்தில் தான் சினிமாவுக்கு வருவதற்கு காரணமான சாவித்திரியுடன் சேர்ந்து நடித்தது தான் பெற்ற பெரும் பாக்கியமாகவே சொல்லிக் கொண்டார் ஜமுனா. இந்த படத்தில் வரும் பிருந்தாவனமும் நந்தகுமாரியும் என்ற பாடலில் இவரது நடனத்தை எல்லா ரசிகர்களும் ரசித்து பார்த்தனர். இந்த படம் மிஸ் அம்மாவாக தெலுங்கிலும் மிஸ் மேரியாக இந்தியிலும் வெளியாகி பெரும் வெற்றி பெற்ற படம். தெலுங்கில் முன்னணி நடிகையாக வலம் வரும் பொழுது 1958 சங்கர் இயக்கத்தில் NTRும் நாகேஸ்வர ராவும் இணைந்து நடித்த பூகையிலால் என்ற படத்துக்கு நாயகி ஜமுனா ஷூட்டிங்கிற்கு தினமும் மிகவும் தாமதமாக வந்து இந்த ரெண்டு பேரையும் வெறுப்பேற்றினாராம். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இனி தங்களது படங்களில் ஜமுனா நடிக்கக்கூடாது அப்படின்னு முடிவு கட்டியிருக்கிறாங்க. தெலுங்குல இதை தொடர்ந்து மார்க்கெட்டில் சற்று சரிவு ஏற்பட தமிழ் திரையுலகத்தில் ஏற்கனவே அறிமுகம் இருந்ததால் தமிழில் இவங்க முழு கவனத்தையும் செலுத்த ஆரம்பித்திருக்கிறாங்க. சிவாஜியுடன் நிச்சய தாம்பூலம் படத்தில் இவர் நடித்தார். தொடர்ந்து தங்கமலை ரகசியம், தெனாலிராமன், மருதநாட்டு வீரன், பொம்மை கல்யாணம், ஜெமினி கணேசனுடன் நல்ல தீர்ப்பு, கடன் வாங்கி கல்யாணம், மனிதன் மாறவில்லை, ஜெய்சங்கருடன் அன்பு சகோதரர்கள், குழந்தையும் தெய்வமும், எம்ஜிஆருடன் தாய் மகளுக்கு கட்டிய தாலி என்று அவருடைய திரை கேரியரின் கிராஃப் ஏற தொடங்கியது. தெலுங்கு நடிகர்கள் மீண்டும் இவரை ஒப்பந்தம் செய்தனர். இனி தெலுங்கு சினிமாவில் இவரை நடிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு அங்கிருந்த உச்ச நடிகர்கள்லாம் முடிவெடுத்த பின்னும் இவருடைய வளர்ச்சியினால் இவரை கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம், ஏன்னா இவருடைய மார்க்கெட் உச்சத்தில் இருக்குது அப்படின்னு சுயநலத்தோட மறுபடியும் இவரை நடிக்க அணுகி இருக்கிறாங்க. பழைய பகையெல்லாம் மறந்து மறுபடியும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார் கலையை நேசிக்கக்கூடிய ஜமுனா. தமிழில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெய்சங்கர், ஜெமினி கணேசன், கமலஹாசன் என்று முக்கிய நடிகர்களோடு நடித்து பல வெற்றி படங்களை இவர் தந்திருக்கிறார். 1965 கல்லூரி பேராசிரியர் ஜிலூரி ரமணாராவை இவர் திருமணம் செய்தார். இந்த தம்பதிக்கு மகன் வம்சி கிருஷ்ணா, மகள் சரவந்தி ஆகியோர் உள்ளனர். மிலன் இந்தி படத்துக்காக இவர் பிலிம்ஃபேர் விருதையும், 1972 பிலிம்ஃபேர் சிறப்பு விருதையும், 1999 ஜெயலலிதா அவர்களால் எம்ஜிஆர் விருது, 2008 NTR தேசிய விருது, 2019 வாழ்நாள் சாதனையாளர் விருதையும் இவர் பெற்றார். தமிழில் 1983 கமலஹாசன் தாயாக இவர் நடித்த தூங்காதே தம்பி தூங்காதே என்ற படம் அவருக்கு கடைசி படமாக அமைந்தது. தமிழ், தெலுங்கு மட்டுமல்லாமல் கன்னடம், இந்தி ஆகிய திரைப்படங்களிலும் இவர் முன்னணி நடிகையாக இருந்திருக்கிறார். தெலுங்கில் 88 படங்கள், தமிழில் 27 படங்கள் உட்பட 200 படங்களுக்கு மேல இவர் நடித்திருக்கிறார். இவர் திரையுலகில் மட்டுமல்லாமல் அரசியலிலும் கால் பதிக்க நினைத்தார். அப்போதைய பாரத பிரதமரான அன்னை இந்திரா காந்தியின் அழைப்பின் பேரில் 1980களில் காங்கிரஸ் கட்சியில் இவர் இணைந்திருக்கிறார். 1989ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் ராஜமுந்திரி தொகுதியில் போட்டியிட்டு இவர் வெற்றி பெற்றார். 1991ஆம் ஆண்டு தேர்தலிலும் அதே தொகுதியில் போட்டியிட்டார். என்றாலும் தோல்வியை இந்த முறை இவர் சந்தித்தார். இதற்கு பிறகு சில காலம் அரசியலில் இருந்து ஒதுங்கியிருந்த இவர் 90களின் பிற்பகுதியில் வாஜ்பாய் அவருடைய அழைப்பின் பேரில் பிஜேபியில் தன்னை இணைத்து கொண்டு பிஜேபிக்காக மக்கள் பணி, கட்சி பணியை மேற்கொண்டார். 2010ஆம் ஆண்டில் மத்திய அரசு இவருக்கு உயரிய விருதான பத்மபூஷன் விருதை அளித்து கௌரவித்தது. நடிகை ஜமுனா அவருடைய திரைப்பட சிறப்பு என்ன அப்படின்னா, இவர் நடித்த படங்கள்ல மாபெரும் ஹிட்டு பாடல்கள் இருக்கும். தாய் மகளுக்கு கட்டிய தாலி என்ற திரைப்படத்துல எம்ஜிஆருடன் ஜமுனா பாடி நடித்த சின்னஞ்சிறு வயது முதல் நாம் பழகி வந்தோம் என்ற பாடலையும், நிச்சய தாம்பூலம் என்ற திரைப்படத்துல சிவாஜி கணேசனுடன் ஜமுனா பாடி நடித்த பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா என்ற பாடலையும், தங்கமலை ரகசியம் என்ற படத்தில் இடம்பெற்ற அமுதை பொழியும் நிலவே என்ற பாடலையும், குழந்தையும் தெய்வமும் என்ற திரைப்படத்தில் ஜெய்சங்கருடன் பாடி நடித்த நான் நன்றி சொல்வேன் என் கண்களுக்கு மற்றும் அன்புள்ள மான்விழியே உள்ளிட்ட பாடல்களையும் யார்தான் மறக்க முடியும். நடிகை ஜமுனா நீண்ட காலம் இந்த திரையுலகிலிருந்து ஒதுங்கி இருந்துவிட்டு 1983இல் வெளியான தூங்காதே தம்பி தூங்காதே என்ற திரைப்படத்தில் கமலஹாசனின் தாயாராக நானாக நான் இல்லை தாயே என்ற பாடல் மூலம் மறுபடியும் ஒரு ஹிட்டு பாடல்களின் நாயகி என்று இவர் தமிழக ரசிகர்களுக்கு நிரூபித்தார். தேசிய கட்சிகளில் இணைந்து பணியாற்றி கொண்டிருந்தவர் ஒரு கட்டத்தில் அரசியல் வாழ்விலிருந்து முழுமையாக தன்னை விடுவித்துக் கொண்டு இல்லற வாழ்க்கையில் மட்டும் கவனத்தை செலுத்தலானார். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தே உடையவரும் தென்னகத்தின் நர்கீஸ் என்று புகழப்பட்டவருமான ஜமுனா அவர்கள் பெற்றோர்களின் கடமைகளான பிள்ளைகளுடைய படிப்பு, திருமணம், எதிர்கால வாழ்க்கையை அமைத்து கொடுத்தல் என்று பெற்றோருடைய கடமையை ரொம்ப சிறப்பாக செய்து முடித்த ஜமுனா அவர்கள் இவருடைய அன்பு கணவர் 2014ஆம் ஆண்டு உடல் நலக்குறைவால காலமான பின்பு அவருடைய இழப்பால் பெரும் துயருற்றார். அதன் பின்னர் தன்னுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளுடன் ஹைதராபாத்தில் இவர் தங்கியிருந்தார். 2023ஆம் ஆண்டு ஜனவரி 27ஆம் தேதி காலமானார். நடிகை ஜமுனா நடிப்பில் வந்த முக்கியமான திரைப்படங்கள் மெஸ்ஸியம்மா, தெனாலிராமன், தங்கமலை ரகசியம், பொம்மை கல்யாணம், நல்ல தீர்ப்பு, தாய் மகளுக்கு கட்டிய தாலி, மருதநாட்டு வீரன், நிச்சய தாம்பூலம், மனிதன் மாறவில்லை, குழந்தையும் தெய்வமும், அன்பு சகோதரர்கள், தூங்காதே தம்பி தூங்காதே. பழம்பெரும் நடிகை ஜமுனா அவர்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் தன்னுடைய நடிப்பு திறமையாலும் ஹிட்டு பாடல்களாலும் இந்த திரைத்துறையின் ஒளிரும் நட்சத்திரமாக என்றென்றைக்கும் இருப்பார் என்பது நிச்சயம். நன்றி, வணக்கம்.